கல்கிச காசிய மாவட்டத்தில் ஆயுர்வேத நிலையம் என்ற போர்வையில் பெண் ஒருவரால் நடத்தப்பட்டு வந்த பெண்களை பணத்திற்காக விற்பனை செய்யும் நிலையம் ஒன்றை குற்றப்புலனாய்வு பிரிவினர் சுற்றி வளைத்துள்ளனர். ஆயுர்வேத மையம் ஒன்றின் விளம்பர பலகை இயங்கி வந்த போதிலும் அந்த இடத்தில் வைத்தியர் எவரும் தங்கவில்லை என போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தாங்கள் கொழும்பு பிரதேசத்தில் பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு வருவதாக வீடுகளுக்கு கூறியதாகவும் இந்த இடத்தில் தங்கி தொழிலில் ஈடுபட்டு வந்ததாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் இருபத்தைந்து வயதிற்கும் முப்பத்தேழு வயதிற்கும் இடைப்பட்டவர்கள் எனவும் இவர்கள் பாணந்துறை, எல்பிட்டிய, நிட்டம்புவ, கடமுடாவ மற்றும் பொலனறுவை பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். கொழும்பு ஏழில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபாலா சிறிசேனாவின் வீட்டிற்கு முன்னால் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபாலா சிறிசேனா உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரியை தனக்கு தெரியும் என்ற சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டிருந்தார். இதனையடுத்து அவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரின் விசாரணைக்கும் உட்படுத்தப்பட்டார். இந்த நிலையில் மக்கள் போராட்டத்தின் குடிமக்கள் என்ற அமைப்பினர் மைத்ரிபாலாவை நேரில் சந்தித்து அவரிடம் யார் அந்த சூத்திரதாரி என்ற கேள்வியை முன்வைக்க உள்ளதாக தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் அவரின் வீட்டிற்கு முன்னால் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. போலீசாரின் வீதி தடைக்கு முன்னால் மறைக்கப்பட்ட ஆர்ப்பாட்டக்காரர்கள் போலீசாரிடமும் ஊடகங்களிடமும் கருத்துக்களை முன்வைத்ததை அடுத்து பின் கலைந்து சென்றனர். இருப்பினும் இந்த விவகாரத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் என மக்கள் போராட்டத்தின் குடிமக்கள் அமைப்பினர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. உயர் நீதிமன்றத்தின் உத்தரவை அடுத்து டயன கமகேவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வெற்றிடமாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய குடியுரிமை சர்ச்சைகள் காரணமாக டயானா கமகே நாடாளுமன்ற உறுப்பினராக செயற்படுவதற்கு தகுதியில்லை என உயர் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை அடுத்து நேற்று முதல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வெற்றிடமாகியுள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பே அபேவர்தன தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் நாடாளுமன்றில் ஏற்பட்டுள்ள வெற்றிடத்திற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் நியமிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. I P L வரலாற்றில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தமிழ் இளைஞன் முதல் முறையாக நேற்றைய போட்டியில் விளையாடியுள்ளார். நடப்பு I P L தொடரில் முதன்முறையாக களமிறங்கிய இலங்கை வீரர் விஜயகாந்த் விஜயஸ்காந்த் தனக்கு ஆதரவளித்த அனைத்து ரசிகர்களுக்கும் நன்றி என தெரிவித்துள்ளார். லக்னோ அணிக்கு எதிரான இன்றைய போட்டியில் விளையாடிய அவர் ஆட்டத்தின் முடிவில் தனது முகப்புத்தக பதிவில் குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தமது நிறுவனத்தில் அதிக சம்பளத்துடன் முகாமையாளர் பதவிக்கு நியமனம் செய்வதாக உறுதியளித்து அண்மையில் திருமணமான அழகிய இளம் தமிழ் பெண் ஒருவரை அடுக்குமாடி குடியிருப்புக்கு அழைத்து மிக கடுமையாக பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியதாக கூறப்படும் கோடீஸ்வர வர்த்தகர் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக கொள்ளுப்பிட்டி போலீசார் கோட்டை நீதவான் கோசல சேனாதிரியிடம் நேற்று தெரிவித்திருந்தார். விசாரணைக்கு தேவையான தொலைபேசி பகுப்பாய்வு அறிக்கைகளை விசாரணை அதிகாரிகளுக்கு வழங்குமாறு பல தொலைபேசி நிறுவனங்களுக்கு கோட்டை நீதவான் உத்தரவிட்டிருந்தார். முறைப்பாடு செய்த இளம்பெண்ணை வாட்ஸ்அப் வழியாக கோடீஸ்வர வர்த்தகர் அடையாளம் கண்டுள்ளார். உரையாடல்களுக்கு பின்னர் தனது நிறுவனத்தில் அதிக சம்பளத்துடன் முகாமையாளர் பதவி வழங்குவதாகவும் நேர்காணலுக்கு வருமாறும் அறிவித்ததன் பிரகாரம் திருமணமான இளம்பெண் தனது கணவருடன் கொள்ளுப்பிட்டியில் உள்ள சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள வீடொன்றுக்கு சென்றுள்ளதாகவும் போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தனர். கணவனை கீழே தடுத்து வைத்து திருமணமான இளம்பெண்ணை மாடியில் உள்ள அறைக்கு அழைத்து சென்று இந்த குற்றத்தை செய்துள்ளதாகவும் போலீசார் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளனர்.